அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது இது நாள் வரைக்கும் யாருமே சொல்லலை, இது நாள் வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை. அதாவது வந்து நூற்றி எட்டு பாதங்களில் கிரகங்கள் இருந்த பலன், நூற்றி எட்டு பாதங்களில் கிரகங்கள் இருந்த பலன் ஒவ்வொரு பார்ட்டு பார்ட்டாக சொல்லுவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு வீடியோ அந்த மாதிரி போடும்போது எத்தனை பாதங்களுக்கு சொல்ல முடியுதுன்னு பார்ப்போம். அப்போ வந்து எப்படி வந்து ஒரு ரெண்டு நாள் டைம் வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நூற்றி எட்டு பாதங்களில் கிரகங்கள் இருந்த பலன் அப்படிங்கிறது நமக்கு இப்போ வந்து ஒவ்வொரு பாதத்திலிருந்து கிரகங்கள் இருக்கிறது. இதுக்கு நமக்கு என்ன உண்மையான பலன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து படித்து வந்தேன்னு சொன்னால் குறித்து வச்சது நூற்றி எட்டு பாதங்களையும் கையால் எழுதி, அந்த கையால் எழுதி வந்தேன்னு சொன்னான்னா வந்து எத்தனை பக்கம் வந்து வருது அப்படின்னு சொல்லி வரும்போது நூற்றி எட்டு பாதங்களுக்கும் வந்து என்ன சொன்னான்னா குறித்து வச்சு இருக்கும்போது இதில் கிரகம் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை கொஞ்சம் செக் பண்ணியிருக்கேன். ஏன் இதை செக் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நான் சொல்வது இருக்கிறதா என்று பாருங்கள். அப்போ என்ன சொல்கிறான்னா, அசுவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தால், எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் செத்தான். இதில் அந்த ஆதிபத்தியமா இந்த ஆதிபத்தியமா அப்படிங்கிற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டாம். அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சிருஷ்டிகர்த்தா, சிருஷ்டிகர்த்தா, ஜலவித்தைக்காரன், தலைவர் நிலைமைக்கு கொண்டு வந்துடும். அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சிருஷ்டிகர்த்தா, அவர்களால் சிருஷ்டிக்க முடியும். நல்ல வந்து என்ன சொன்னா, அதான் ஜல வித்தைக்காரன். வித்தைக்காரன் என்னது? ஒரு பிரில்லியன்ட், ஒரு காரியத்தை சாதித்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு அறிவு சார்ந்த விஷயம். எல்லாரும் கிராமத்தில் செஞ்ச வித்தைக்காரன்டா அப்படிம்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. தலைவர் நிலைமைக்கு வந்துடுவாங்க அசுவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால். அசுபதி நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால், அதாவது வந்து பெண் துறவி அப்படிம்பாங்கல்ல, பெண் துறவி, பெண் துறவிக்குண்டான குணபாவம் இருக்கும். பெண் துறவிக்குண்டான குணபாவம் இருக்கும்.
மனதும் புத்தியும் வந்து அலைபாயும். மனதும் புத்தியும் அலைபாயும். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்படி கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் என்ன மாதிரி ஆதிபத்தியங்கள் இருக்கிறது என்பதை பாருங்கள். அதற்கடுத்து அசுபதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சக்தி. அந்த கிரகம் ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கும். அரசியின் தன்மையாக இருக்கும். அரசியின் தன்மையாக இருக்கும். அரசியின் தன்மையாக இருக்கும். மூணாம் பாதம் புனித நிலையாக இருக்கும். ஓங்காரம், ஓங்காரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஓங்காரம் என்பது என்ன ஒரு உயர்ந்த நிலையான ஒரு சொல் சக்தி ஓங்காரம். முக்கோணம். அசுபதி நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் முக்கோணம் என்பது என்னங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியாது. முக்கோணம் என்பது என்ன சொல்றான்னா வந்து உருவாக்கக்கூடிய சக்தி, பரிமாணத்தை உருவாக்கக்கூடிய சக்தி, சக்தியை சக்தி உருவாக்கக்கூடிய சக்தி. அதனால் அசுபதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் சக்தி, அரசியின் தன்மை, புனித நிலை, ஓங்காரம், முக்கோணம். ஓகேவா? அதுக்கடுத்து அசுபதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அறிவில் சிறந்த அரசன் அப்படின்பா. அவன்கிட்ட அறிவு இருக்கும், அந்த கிரகத்திற்கு அறிவு இருக்கும், சிற ஸ்திரத்தன்மையான ஒரு குணபாவம் இருக்கும், ஸ்திரத்தன்மையான ஒரு குணபாவம் இருக்கும். அதனால் அசுபதி நட்சத்திரம் நாலு பாதங்களுக்கு சொல்லியாச்சு. இதை பரிச்சித்து பாருங்கள். அப்படி உங்களுக்கு இருந்ததுன்னா சந்தோஷப்படுங்க, நல்லாயிருக்கும், நல்லா இருப்பீங்க. அது அதுக்கடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அறிவின் தன்மை, அறிவின் தன்மை நன்றாக இருக்கும். அரசனின் குணம், ஞான குரு, கணித தேர்ச்சி, பேச்சாற்றல் எல்லாம் இருக்கும். பேச்சாற்றல் எல்லாம் இருக்கும். அசுபதி நட்சத்திரம் ரெண்டாம் பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கருத்து ஒருமித்த காதலர்களின் சுகபோகம், சுபபோகம், நவரத்தனங்கள் அழிந்தல் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படி ஒரு கிரகம் இருந்து உங்களுக்கு அப்படி இருந்தால் அது உங்களுடைய காலத்திற்குள் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும், கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். அதற்கடுத்து அசு பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் வெற்றிக்குரிய ரதம், வெற்றிக்குரிய ரதம், பிரய பிரயாணங்கள் கண்டிப்பாக இருக்கும், மதப்பற்று இருக்கும், ஒப்பிட்டு பார்க்கும் குணபாவம் இருக்கும், நன்மைதான் சொல்லப்பட்டுள்ளது. பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் நீதி தேவன் ஆட்சியில் மெதுவாக செயல், நீதி தேவனுடைய ஆட்சியில் மெதுவான செயலாக இருக்கும், தண்டனை அனுபவித்தல் அப்படின்ட்டு இருக்கு. தண்டனை அசுவதி நட்சத்திரம் சாரி பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நீதி தேவனின் ஆட்சியில் மெதுவான செயல்பாடுகள், தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இருக்கும், பரீட்சித்து பாருங்கள். அதற்கடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் இருந்தால் அறிவு தீபம் அப்படிங்கிற அறிவு தீபம், விவேகம், உண்மை, உண்மையான தன்மை, பாதுகாப்பு, துறவியின் கவசம் அப்படிங்கிறான். அப்போ என்ன சொன்னான்னா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அறிவு தீபம், விவேகம், துறவி கவசம், துறவியுடைய கவசம், உண்மையா உண்மை பாதுகாப்பு அனைத்தும் இருக்கும். ஓகேவா? கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் இருந்தால் காலச்சக்கரம், சரீரம், திரேக சுத்தம், அதிர்ஷ்ட சக்கரம் அப்படி. அப்போ கா கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் காலச்சக்கரம், சரீரம், திரேக சுத்தம், அதிர்ஷ்ட சக்கரம் அப்படிங்கிறான். அப்போ முன்னோர்கள் சொல்லி வைத்ததில் வந்து ஏதோ ஒரு உண்மை இல்லாமல் இருக்காது. அதனால் நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பல பரீட்சை, சிவசக்தி ஐக்கியம், இணைப்பு, சேர்க்கை, குணபாவம் இருக்கும். பல பரீட்சை, சிவசக்தி ஐக்கியம், இணைப்பு, சேர்க்கை, குணபாவம் இருக்கும். பரீட்சித்து பாருங்கள். அதற்கடுத்து என்ன சார், கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தியாகிகளின் குண அடையாளம், தியாகம் பண்ணக்கூடியவர்களின் குண அடையாளம், பிறரின் துன்பத்திற்கு ஆளாகுதல், பிறருடைய துன்பத்திற்கு ஆளாகுதல், அதிகமான பொறுமை கடைபிடிக்கும் தன்மை வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் இருந்தால் மரண தேவன். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் மரண தேவன் அப்படிங்கிறான். அப்போ இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் ஆதிபத்தியமுடைய ஒரு நபரிடம் போய் வந்து நம்ம போய் சண்டை சச்சரவு வச்சுக்கிடக்கூடாது. வச்சோம்னா என்ன சொல்கிறான்னா போற்றுவாங்க. பெண்களால் லாபம், புதிய புரட்சியை உருவாக்கும் நிலை இருக்கும். இருக்கிறதா அப்படின்னு சொன்னால் இருக்கிறது, உண்மையாகவே இருக்கிறது. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம். ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கிரகத்தை வந்து ஆக்டிவேஷன் பண்ணும்போது மரண தேவன், பெண்களால் லாபம் இருக்கிறது, புதிய புரட்சியை உருவாக்கும் நிலை இருக்கிறது. இது நான் கண்ட அனுபவம். உங்களுக்கு இருந்தால் பரீட்சித்து பாருங்கள். அதாவது வந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நீர் ஊற்றும் தேவதை, நீர் ஊற்றும் தேவதை, சுபிட்சம், சுபிட்சம், சாணக்கிய குணம், தந்திரத்தால் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் நீர் ஊற்றும் தேவதை, சுபிட்சம், சாணக்கிய குணம், தந்திரத்தால் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் மர்மமான சக்தி, மர்மமான ஒரு சக்தி வந்து அவர்களிடம் இருக்கும். கிரீடம், கிரீடம் என்று சொன்னால் கிரீடம் யாருக்கு சூட்டுவார்கள்? தலைமை பண்புடுக்கிறவர்கள் தான் சூட்டுவாங்க. கிரீடம் வைக்கும் அந்தஸ்து கிடைச்சிரும் அப்படின்ட்டான். இப்போ ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் போய் நம்மளுடைய லக்னத்துக்கு பத்து கூடையவன் போய் உட்காந்தானே என்ன நடக்கும்? நல்ல மர்மமான சக்தி கிடைக்கும், கிரீடம் கிடைக்கும். கிரீடம் வைக்க அந்தஸ்துன்னா ஒரு பெரிய பதவிக்கு போனால் தானே கிரீடம் வைக்க முடியும்.
அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்ககிட்ட போய் நம்ம மோதனம்னா தீய சக்திகளால் ஏவி விட்டு காரியம் சாதித்தல், புரியாத புதிர். அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அந்த கிரகத்தால் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் தகர்க்கப்பட்ட கோட்டை, தகர்க்கப்பட்ட கோட்டை அப்படிங்கிறான். அப்போ வந்து என்ன சொன்னாங்க வந்து தகர்க்கப்பட்ட கோட்டை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் யாருக்கும் கிரகம் இருந்து அதனால் என்ன நீங்கள் பாதிக்கப்பட்டீர்கள்? ஆனால் தகர்க்கப்பட்ட கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அடுத்த வரி என்ன சொல்கிறாங்க, கவிதை மனது, கவிதையா கவிதையான மனது இருக்கும், சகுனத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு திறமை இருக்கும் அப்படிங்கிறான். அதாவது வந்து மைனஸை முதல்ல சொல்லிவிட்டு ரெண்டு ப்ளஸ் சொல்லியிருக்கிறான். இதை ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் கிரகம் இருக்கிறவங்க தான் இருக்கிறதா என்பதை பார்க்க பார்த்து சொல்லணும். நான் ஒரு மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு சொல்லிடலாம், அதுக்கு பிறகு அடுத்த பேட்சாக பார்ப்போம். அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சுக்கிரன் நட்சத்திரம், எட்டு வகையான காரிய சித்தி, காவியம் உருவாக்குதல், அந்நிய பெண்ணை கடிமணம் செய்தல், திசைகளில் செல்வாக்கு, சுக்கிரன் காதல் தேவதை என்பதால் சுக்கிர குணம், சுக்கிர குணம். அதனால் இப்படி உங்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் எதுவும் கிரகம் இருந்தால் இப்படி இருக்கிறதா என்று பாருங்கள். மிருகசீரிட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் ஒளி மங்கிய ஒளி மங்கிய சந்திரனை போல், ஒளி மங்கிய சந்திரனை போல் அக்கிரகத்தை பாவிக்க வேண்டும். அது வந்து ஒளி மங்கிய கிரகமாக பாவிக்க வேண்டும். தேவகன்னியின் ஆசை போல, தேவகன்னியின் ஆசை போல அழகான பெண்ணை வசியப்படுத்தும் குணபாவம் மிருகசீரிட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் செயல்படும். இந்த நபர்களிடம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் சூரியனின் தன்மை, சூரியனின் தன்மை, காதலர்க்குண்டான குணம் இருக்கும், வானுலக சிந்தனை இருக்கும், கற்பனா சக்தி இருக்கும். அதற்கடுத்து மிருகசீரிட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் முரசு ஒலிக்கும் தேவன், முரசு ஒலிக்கும் தேவன், அமிர்த ரசம், அமிர்த ரசம் அப்படிங்கிறான். அப்போ வந்து மிருகசீரிட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தால் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முரசொலிக்கும் முரசு ஒலிக்கும் தேவன் அமிர்த ரசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நூற்றி எட்டு பாதங்களில் கிரகம் இருந்த பலன். அப்போ மிருகசீரிடம் அப்படிங்கும்போது ஐநாங்க இருபது பாதத்துக்கு சொல்லியிருக்கு. அதுக்கடுத்த நாளைக்கு வந்து என்ன சொல்கிறோன்னா திருவாதிரையிலேருந்து ஆரம்பிப்போம். அப்போ திருவாதிரையிலேருந்து ஆரம்பித்து என்ன சொன்னோம், ஒவ்வொன்றா சொல்லுவோம். உங்களுக்கு உண்டானது வந்து என்ன சொன்னான்னா அந்தந்த பாதங்களில் இருக்கிறதா என்பதை நீங்கள் குறித்து வைத்து, அப்படி கண்டிப்பாக வந்து நம் முன்னோர்கள் எழுதி வைத்த இது ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து எடுக்கப்பட்டது. குறித்து வச்சிருந்தால் இன்றைக்கி வந்து பேசணும்னு தோணுச்சு, பேசியாச்சு. எல்லாருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.